நண்பர்களே, உலக அரசியல் வரைபடம் ஒரே இரவில் மாறும் சில தருணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய மிகப்பெரிய அதிர்ச்சி, இந்தியா பாக்ராமை கைப்பற்றியது. ஆம், நீங்கள் கேட்கும் செய்தி சாதாரணம் அல்ல. அமெரிக்கா, தாலிபான், பாகிஸ்தான் மூன்றும் ஒன்றாக கலங்கும் அளவுக்கு இந்த நடவடிக்கை உலகத்தை அதிர வைத்திருக்கிறது. பாக்ராம் என்பது ஆப்கானிஸ்தானின் இதயத்தில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய இராணுவ தளம். இது காபூலிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் இது அமெரிக்காவின் ஆப்கான் போர் தலைமையகம். அமெரிக்கா தன் அனைத்து ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், B-52 குண்டுவீச்சு விமானங்கள் வரை இங்கிருந்தே இயக்கியது. இது ஒரு சாதாரண தளம் அல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கீ பாயிண்ட். அதாவது இதை எவர் கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் முழு ஆப்கான் வான்வெளி, பாகிஸ்தான் வடமேற்கு எல்லை மற்றும் மத்திய ஆசிய நுழைவு வாயில் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் கண்காணிக்க முடியும். அமெரிக்கா 20 ஆண்டுகள் ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்திருந்த போது பாக்ராம் தளம்தான் அதன் கண்கள். ஆனால் 2021இல் அமெரிக்க படைகள் திடீரென பின்வாங்கிய போது இந்த தளம் தாலிபானின் கைகளுக்குச் சென்றது. அதிலிருந்து பாக்ராம் ஒரு காலி அடையாளம் போல் இருந்தது. சக்தியற்ற ஆனால் அசரீரமான தளம். கடந்த சில மாதங்களாக இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களில் ஒரு மெல்லிய செய்திகள் வந்து கொண்டிருந்தன. இந்தியா மற்றும் ஆப்கான் எதிர்ப்பு அமைப்புகளுக்கு இடையில் சகாப்தி ஒப்பந்தம் நடந்ததாக தகவல். அதன் மூலம் இந்தியா ஒரு ரீகானைசன்ஸ் மற்றும் மனிதாபிமான ஆதரவு மிஷன் என்ற பெயரில் பாக்ராம் தளத்தில் தன் தொழில்நுட்ப குழுவை அனுப்பியதாக கூறப்பட்டது. ஆனால் உண்மையான அதிர்ச்சி இப்போதுதான். அந்த குழு தற்போது பாக்ராம் தளத்தை முழுமையாக கைப்பற்றி இணைந்த பாதுகாப்பு மையம் என அறிவித்துள்ளது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் இதை இண்டோ ஆப்கான் கூட்டு நடவடிக்கை என குறிப்பிடுகிறார்கள். இதனால் உலக சக்திகள் ஒரே நேரத்தில் உறைந்தன. அமெரிக்கா அதிர்ச்சியடைந்தது. தாலிபான் கோபமடைந்தது. பாகிஸ்தான் நடுங்கியது. பாகிஸ்தானுக்கு பாக்ராம் தளம் வெறும் ஒரு வான்படை மையம் அல்ல, அது ஒரு மிரட்டல் நிழல். ஏனெனில் பாக்ராம் இருந்து பாகிஸ்தானின் வடமேற்கு எல்லையான கெய்பர் பாஸ் வரை விமானப் பயணம் சில நிமிடங்களில் முடிகிறது. அதாவது இந்தியா பாக்ராம் தளத்தில் இருப்பது பாகிஸ்தானின் வடக்கு வான்பரப்பில் ஒரு நிலையான கண்காணிப்பு கண் பெற்றுவிட்டது என பொருள்.
மேலும் பாக்ராம் தளத்திலிருந்து பாகிஸ்தானின் பல முக்கிய அணு ஆயுத களஞ்சியங்கள் ரேடாரில் நேரடியாக காண முடியும். இதனால் பாகிஸ்தான் பாதுகாப்பு குழப்பத்தில் விழுந்துள்ளது. பாகிஸ்தான் ஊடகங்கள் இதை இந்தியாஸ் ஸ்ட்ராட்டஜிக் என்சர்க்கிள்மெண்ட் என பெயரிட்டுள்ளன. அதாவது இந்தியா இப்போது கிழக்கில் ரஜஸ்தான், வடக்கில் லடாக், தெற்கில் கடற்படை மற்றும் மேற்கில் பாக்ராம் என்ற நான்கு திசைகளிலும் பாகிஸ்தானை சுற்றிவிட்டது. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானிலிருந்து விலகிய பிறகு பாக்ராமை தாலிபானிடம் விட்டுவிட்டது. அதன் பிறகு அந்த தளம் நடுநிலை இடம் என கருதப்பட்டது. ஆனால் இந்தியாவின் திடீர் நடவடிக்கை அமெரிக்காவுக்கு அரசியல் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இது ரஷ்யா மற்றும் ஈரானுக்கு ஒரு புதிய வாய்ப்பு என அமெரிக்கா அஞ்சுகிறது. இந்தியா பாக்ராமை தெற்காசிய சக்தி மையமாக மாற்றுமா என கேள்வி எழுந்துள்ளது. மற்றபடி தாலிபான் அரசு இதை எங்கள் இறையாண்மைக்கு மீறல் எனக் கூறி வன்முறையை எச்சரித்துள்ளது. ஆனால் ஆப்கான் மக்களின் பெரும்பாலானோர் இந்தியாவின் வருகையை வரவேற்கிறார்கள். ஏனெனில் இந்தியா கடந்த 20 ஆண்டுகளாக ஆப்கான் மக்கள் நலத்திற்காக மருத்துவம், கல்வி, சாலைகள் போன்ற அடிப்படை வசதிகளில் கோடிக்கணக்கான டாலர்கள் முதலீடு செய்துள்ளது. இந்தியாவின் பாக்ராம் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தான் தனது வடமேற்கு எல்லையில் படைகளை அதிகரித்துள்ளது. அவர்களின் விமானங்கள் கெய்பர் பாஸ், டோரா போரா மற்றும் மிரான்ஷா போன்ற இடங்களில் ரோந்து பறப்புகளை தொடங்கியுள்ளன. ஆப்கான் தாலிபானும் நாங்கள் பாகிஸ்தானை ஆதரிப்போம் என்று அறிவித்துள்ளது. இது ஒரு புதிய மூன்றாவது முனை உருவாகும் ஆபத்து என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்தியாவின் வடமேற்கு எல்லை இப்போது இராணுவத்திலும் இராஜதந்திரத்திலும் மிகச் செறிந்த பிரதேசமாக மாறியுள்ளது. இந்தியாவின் நடவடிக்கைகள் திடீரென தோன்றியவையல்ல. பாகிஸ்தான் தொடர்ந்து தாலிபானை பயன்படுத்தி இந்தியாவின் காஷ்மீர் பிரதேசத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முயன்றது. இதனால் இந்தியா நேரடியாக ஆப்கான் தளத்திலிருந்து பாகிஸ்தான் இயக்கங்களை கண்காணிக்கும் நிலைக்கு வந்துள்ளது. பாக்ராம் தளம் இந்தியாவுக்கு மூன்று பெரிய நன்மைகளை வழங்குகிறது. பாகிஸ்தானின் வடமேற்கு வான்வெளி வரை ரியல் டைம் சர்வேலன்ஸ். இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இப்போது மத்திய ஆசியாவையும் கண்காணிக்க முடியும். இந்தியா பாக்ராமை மனிதாபிமான மற்றும் மருத்துவ உதவி மையமாகவும் பயன்படுத்த முடியும். இது சர்வதேச ஆதரவை பெருக்கும். ரஷ்யா இந்தியாவின் நடவடிக்கையை பகுதி அமைதிக்கான தேவையான சமநிலை என வரவேற்றுள்ளது. ஈரான் இதை அமெரிக்காவை தடுத்து நிறுத்தும் ஒரு புதுவழி என கூறியுள்ளது. சீனா மட்டும் இதை கவலையுடன் பார்த்து வருகிறது. ஏனெனில் சீனாவின் சில்க் ரோட் காரிடார் ஆப்கானிஸ்தான் வழியாகச் செல்லுகிறது. இந்தியாவின் பாக்ராம் நடவடிக்கை அந்த வழிக்கு தடையாக மாறலாம்.
அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக எதையும் கூறவில்லை. ஆனால் வெளிநாட்டு அலுவல்கள் துறை அனைத்து தரப்பும் அமைதியாக இருக்க வேண்டும் என ஒரு பொதுக் கருத்து வெளியிட்டுள்ளது. அதாவது அமெரிக்காவும் இந்தியாவின் வலிமையை உணர்ந்துள்ளது. பாக்ராமில் இந்தியா அமைத்துள்ள குழு கம்பைன்ட் செக்யூரிட்டி டாஸ்க் ஃபோர்ஸ் என அழைக்கப்படுகிறது. இதில் இந்திய விமானப்படையின் தொழில்நுட்ப நிபுணர்கள், ரேடார் இயக்குநர்கள் மற்றும் சில சிறப்பு பிரிவு படைகள் உள்ளன. அவர்கள் பாக்ராமை புதிதாக செயல்படுத்தி அதன் ரேடார் மற்றும் விமான ரன்வே அமைப்புகளை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளனர். சில சர்வதேச செயற்கைக்கோள் படங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. பாக்ராம் ரன்வேயில் புதிய ஒளி அமைப்புகள் மற்றும் இந்திய வான்படை சார்ந்த விமானங்கள் காணப்பட்டுள்ளன. இது ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்கிறது. இந்தியா இப்போது ரியாக்டிவ் நேஷன் அல்ல, அது ஸ்ட்ராட்டஜிக் நேஷன். அதாவது தாக்குதலை காத்திருப்பது அல்ல, அதற்கு முன் முடிவுகளை அமைப்பது. பாக்ராம் தளத்தின் மீளப்பிரவேசம் ஆசியாவின் பாதுகாப்பு சமநிலையை முழுமையாக மாற்றும். இந்தியா இப்போது தெற்காசியாவின் மட்டுமல்ல, மத்திய ஆசியாவின் அரசியல் விளையாட்டிலும் முக்கிய பங்காளியாக மாறியுள்ளது. நிபுணர்கள் கூறுகிறார்கள், பாக்ராம் இந்தியாவுக்கு லடாக்கிலிருந்தும் அதிகமான மூலோபாய முக்கியத்துவம் உடையது. ஏனெனில் இது இந்தியாவின் வெளிப்புறக் கண். அது சீனா, பாகிஸ்தான், ஈரான் மற்றும் மத்திய ஆசியாவை ஒரே நேரத்தில் கண்காணிக்க உதவும். இந்தியாவின் இந்த திடீர் நடவடிக்கை உலகத்திற்கொரு புதிய செய்தியை அனுப்பியுள்ளது. இந்தியா இனி யாருடைய விளையாட்டு பலகையில் ஒரு செஸ்பியான் அல்ல, அது தன்னுடைய நகர்வை தானே தீர்மானிக்கும் வல்லரசு. நண்பர்களே, இது வெறும் ஒரு தளம் கைப்பற்றிய கதை அல்ல. இது இந்தியாவின் தன்னம்பிக்கையின் அறிவிப்பு. பாக்ராம் ஆப்கானிஸ்தானின் இதயத்தில் இந்தியாவின் அடையாளமாக மாறியிருக்கிறது. ஒரு காலத்தில் அமெரிக்கா ஆக்கிரமித்த அதே தளத்தில் இன்று இந்தியா சமாதானத்தின் காவலர் ஆக நிற்கிறது. பாகிஸ்தான் அதிர்ச்சியடைந்திருக்கலாம், தாலிபான் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஆனால் உலகம் முழுவதும் ஒரு உண்மை தெளிவாகியுள்ளது. இந்தியா இப்போது தீர்மானங்களை பின்பற்றும் நாடு அல்ல, தீர்மானங்களை உருவாக்கும் நாடு. இது புதிய இந்தியா, புதிய ஆசியா. வானம், நிலம், கடல் மூன்றிலும் சமநிலை அமைக்கும் சக்தி இதுவே. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நண்பர்களே? பாக்ராமில் இந்தியாவின் இருப்பு ஆசிய பாதுகாப்பில் நிலைத்த சமநிலை கொடுக்கும் என நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் நம் வீரர்களுக்காக ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள்.
விரும்புகிறது என்ற செய்தியை இது ஒவ்வொரு நாட்டிற்கும் வழங்குகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இது ஒரு இராணுவ நடவடிக்கையா அல்லது இந்த மூலோபாய நடவடிக்கை வரும் ஆண்டுகளில் இந்தியாவை ஒரு வல்லரசாக மாற்றுமா? எதுவாக இருந்தாலும், பக்ராம் மண்ணில் இந்தியாவின் மூவர்ணக் கொடி ஏற்றப்பட்ட இந்த நாள் வரலாற்றின் பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பது உறுதி. இந்தியா இப்போது உலகளாவிய தலைவராக மாறியுள்ளது என்பதை முழு உலகமும் கண்டது. நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் இங்கே நிறுத்தி இந்த வீடியோவை பார்க்க ஒரு நொடி எடுத்துக் கொள்ளுங்கள். விரும்பு. இந்தியாவின் இந்த மூலோபாய வெற்றியின் இன்னும் ஆழமான அம்சங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டப்போகிறோம் என்பதால் சேனலுக்கு குழு சேருங்கள். ஊடகங்கள் காட்டாத விஷயங்கள். இது வெறும் செய்தி மட்டுமல்ல, உங்கள் கண்முன்னே எழுதப்பட்ட வரலாறு இது. இந்தியா இப்போது உலகிற்கு வழிகாட்டுகிறது. ஆப்கானிஸ்தானின் இந்த கதை அந்த திசையின் தொடக்கமாகவும். ஜெய் ஹிந்த்.